arutperun jothi arutperun jothi தனிப்பெரும் கருணை arutperun jothi திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம். வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கிறது ஞானசரியை ஐந்தாவது பாடல். இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம், எல்லாம் செய்வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மினிங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவு இங்கு அனகவடிவாகி. பொன்புடை நன்கொளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள்முடி மேல் பொருளே. வன்புடையார் பெறற்கரிதாமணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரை மீன் தீமையெல்லாம் தவிர்ந்தே. அப்போ வந்து அதாவது இது அந்தாதி முறையில் இருக்கிறதுனால பெருமான் வந்து நான்காவது பாடலில் வந்து இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த பாடல் வந்து இன்புறலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இரவாத வரம் பெறலாம், அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொண்டால் இன்பமாக வாழலாம், எல்லா உலகத்தில் உள்ளவங்களும் வந்து போற்றிடலாம், துதித்திடலாம், வணங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும், நம்மளையும் கூப்பிட்றாரு. அப்போ அவர் ம மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொண்டதுக்கு வந்து பெருமானாருக்கு வந்து நம்ம நிறையா நிறையா பாடல் இருக்குது. அதில் ஒரு சில பாடலை மட்டும் நம்ம பார்த்துட்டு அடுத்த வரிகள் போகலாம். அப்போ வந்து இதுக்கு வந்து என்ன பாடல்னா, நானே தவம் புரிந்தேன் நம்பெருமான் நல் அருளாலே, நானே அருட்சக்தி நாடடைந்தேன், நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன், இழியாமல் ஆடுகின்றேன் என்கிறேன். அப்போ பெருமான் தவம் புரிந்து இறைவனோட அருளால் வந்து அந்த அருட்சக்தியால் வந்து அந்த அழியா வடிவம், அதை வந்து அதாவது சாகாத நிலையை வந்து அந்த முத்தேக சித்தி, சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான ஒளி தேகத்தை பெற்றுக்கொண்டு இங்கே வந்து இழியாமல் ஆடுகின்றேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்துட்டு அப்புறம் இன்னும் சில பாடல் கூட இருக்குது. சிற்றறிவுடைய நான் செய்த தீமைகள் முற்றவும் பொறுத்தருள் முனிந்திடேல் இன்றே தெற்றென அருட்பெரும் ஜோதி செல்வமும் மற்றவும் வழங்குக வரதனே என்றேன். பெருமான் வந்து சிற்றறிவுடையன்னு சொல்லிட்டு அவராக தாழ் அவரை வந்து தாழ்த்திக்கிறாரு. அவர் தன்னைத்தானே வந்து எப்பயுமே தாழ்த்திக்கிறாரு. அவர் வந்து உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க, அவருடைய தன்னடக்கத்தோட பெருமான் சொல்கிறாங்க. அப்படி வந்து அருட்பெரும் ஜோதி செல்வத்தை கொடுக்க சொல்லி அந்த வரதன்ட்டு கேட்கும்போது என்ற சொல்லு வந்து செவி மடுத்து இறையும் அஞ்சிடேல், கொஞ்சம் கூட பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்கிறான் நான் பெருமானாரை பார்த்து, இன்று உனக்கு அருட்பெரும் ஜோதி இந்தனம். அப்போ அருட்பெரும் ஜோதின்றது இந்த இடத்துல வந்து பவர், அவர் ஆட்சியை வந்து கொடுத்துருக்காரு. நன்றுற மகிழ்க என்னாலும் சாவுரா என்றையும் அளித்தனம் என்று மேவினான். அந்த இரவாமை வரத்தை வந்து இறைவன் வந்து கொடுத்துருக்கான். மேவி என் உள்ளகத்து இருந்து மேலும் என் ஆவியில் கலந்து இவன் அவன் என்று ஓதும். இறைவனும் பெருமானும் ஒன்றாயிட்டாங்க என்று ஓதும் ஓர் பூவி பூவியர் பேதமும் போக்கி ஒன்றதாய் தேவியர் புரிந்தனன் சிதம்பர அரசனே. அந்த வந்து அந்த இறைத்தன்மை வந்து பெருமானுக்கு வந்து இறைவன் கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த பெருமானோட ஆவியில் வந்து கலந்துட்டான்னு சொல்லி கூட நம்ம இந்த வானிருக்கும் பரமர்கள் அந்த பாடலில் கூட என் ஊனிருக்கும் குடிசையிலும் உள்ளமெனும் உள்ளமெனும் குடிசையிலும் உவந்து நுழைந்தேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த உடல் பொருள் ஆவியில் வந்து இந்த இறைவன் வந்து கலந்துக்கிட்டான். அப்போ அப்போ இன்புறலாம். அப்போ எல்லா உலகமும் வா வா வாழ்த்தும் பெருமானை. அந்த பெரும் பேற்றை வந்து நம்மளும் பெற்றுக்கொள்ளலாம், எல்லா உலகமும் வாழ்த்தும் இந்த இரவாம வரம் பெற்றுக்கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க பெருமான். இது கூட வந்து எவ்வுலகமும் ஏத்திர வாழ்ந்திடலாம். அப்போ எந்த உலகம் மட்டும் கிடையாது. இப்போ நிறைய அண்டங்கள், நிறையா பிரபஞ்சங்கள், இந்த பால்வெளி மண்டலம், அந்த மில்கி வேல வந்து நிறையா அந்த உலகங்கள் இருக்குது இல்லையா? அப்போ எவ்வுலகமும் ஏத்திர வாழ்ந்துடலாம். அதாவது அது கூட ஒரு ஆதாரமான பாடல் இருக்குது. எவ்வுலகமும் அண்டங்கள் எத்தனையும் நான் காண, அவர் எல்லாத்தனை அவர் எத்தனை அண்டங்கள் இருக்கோ அதெல்லாம் காண்றதுக்கு இவ்வுலகில் எந்த எனக்களித்தான் எவ்வுயிரும் சன்மார்க்க சங்கம் தன்னை அடைய செய்வித்தே என் மார்க்கம் காண்பேன் இனி அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ பெருமான் வந்து அத்தனை உலகத்தையும் காண்றதுக்கு ஆசைப்பட்டிருக்காரு. அது இறைவன் வந்து கொடுத்தான். இனிமேல் எல்லா உயிருமே, மனுஷ உயிர் மாதிரி இல்லை, எல்லா உயிருமே சன்மார்க்க சங்கத்தில் செஞ்சு செஞ்சு சேரணும் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் சொல்லியிருக்காரு. நான் இனிமேல் வந்து அவர் என் மார்க்கம் காண்பேன் இனி, இனி வந்து அவரோட சன்மார்க்க சங்கத்தை பார்ப்பார். எல்லா உயிருமே வந்து சன்மார்க்க சங்கத்தில் அடையலான்னு கூப்பிட்டுருக்காரு. அவர் வந்து எல்லா அண்டங்களையும் பார்க்க சொல் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதை பெருமான் கொடுத்துருக்காரு. அதுதான் வந்து இறைவன் கொடுத்துருக்காரு பெருமானுக்கு. இது அண்ட இந்த அவரோட அறிவு வந்து அண்ட அண்டங்களுக்கு அப்படி, அதாவது அரைக்கணத்துலேயே இந்த உலகத்தை வந்து சுற்றி அந்த அண்டங்களை வந்து சுற்றி அந்த அப்படி அரை க்ஷணம் அப்படின்றது அரை மாத்திரை அளவு பெருமான் வந்து சுற்றி வந்துடுவாங்க. அப்போ வந்து அந்த எவ்வுலகமும் அப்போ எவ்வுலகமும் வந்து ஏத்திர வாழ்ந்துடலாம். எல் அப்போ இந்த மாதிரி பார்த்துட்டோம். அடுத்து வந்து எல்லாம் செய்வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். எல்லாம் செய்வல்ல சித்தினா வந்து ஆடுரு சித்திகள் அறுபத்தி அறுநூற்றி நாட் நான்பது நாற்பத்தி ஏழு கோடின்னு சொல்லிட்டு அறுநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி சித்துக்கள் இருக்கான். அதாவது இந்த உயிரெல்லாம் செத்தவங்கெல்லாம் செத்தவரெல்லாம் சிரித்தாங்க எழுப்பிட. அப்போ வந்து இறைவன் மட்டும்தான் ஒரு உயிர் வந்து செத்து போச்சுன்னா வந்து அதை வந்து எழுப்பி கொடுக்க முடியும். அந்த செத்தவர்கள் எழுப்புறது கூட அந்த பணியை கூட வந்து இறைவன் வந்து பெருமானுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது சொல்லுவாங்க, பெருமான் போத்தி போர்த்திருக்கிற அந்த கம்பளம் கூட அந்த பணியை செஞ்சிருமா செத்தவங்களை வந்து எழுப்புறதுக்கு. அப்போ அந்த சித் அந்த சித்துலாம் வந்து அந்த அறுநூற்றி நாற்பத்தி ஏழு கோடி சித்தும் பெருமானுக்கு வந்து பெருமானுக்கு வந்து தெரியும். அதாவது எல்லாம் வல்ல சித்து உனக்களித்து உன்னை அல்லாது இளையனும் அருட்பெரும் ஜோதின்னு சொல்லியிருப்பாங்க. பெருமான பெருமானை தவிர அவருக்கு வேறு ஆளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சித்தையுமே வந்து பெருமானுக்கு வந்து இறைவன் கொடுத்துருப்பார். தேகம் எப்போதும் சிதையாத வண்ணம் செய்வித்து எல்லாம் வல்ல சித்தியும் தந்தே போகமெல்லாம் எந்தன் போகமதாக்கி போதாந்த நாட்டை புறக்க மேலேற்றி ஏக சிவானந்த வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு பாடல் பாடியிருப்பார். அப்புறம் ஆழடி பந்தில் கூட துதி செய்யும் முத்தரும் சித்தர் அதில் கூட வந்து உத்தம ஞான பதி செய்யும் முத்திகள் பற்பலவாகம்னு சொல்லி சித்திகள் பற்பலவாகம்னு சொல்லியிருப்பார். பதி செய்யும் சித்திகள் பற்பலவாகம்னு சொல்லியிருப்பார். இந்த மாதிரி எல்லாம் வல்ல சித்தியும் இறைமையும் பெற்றிடலாம். அப்போ இறைமைனா என்ன? அப்போ இறைமைன்றது வந்து அந்த சன்மார்க்க சங்கத்தில் அடையக்கூடிய இறைமை வந்து அந்த புருஷார்த்தங்கள் பெற வேண்டிய பேர்கள் ஏம சித்தி, சாகா கல்வி, இந்திரிய நிக்கிரகம் செய்தல், கடவுள் நிலை அறிந்த அம்மையமாதல். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம போன பதிவில் கூட பார்த்தோம். அதாவது இந்திரிய ஒழுக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணோன்னா ஏம சித்தியை அடைஞ்சு கொள்ளலாம். இந்த கரண ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணோன்னா வந்து சாகா கல்வியை பெற்றுக்கொள்ளலாம். ஜீவ ஒழுக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணோன்னா இந்திரிய நிக்கிரகம் செஞ்சுக்கலாம். ஆன்ம ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணோன்னா வந்து கடவுள் நிலையிலிருந்து அம்மை மாதல், அதாவது எறும்பு முதல் யானை வரை உள்ள உயிர்களை வந்து ஒரே மாதிரி எல்லா உயிரையும் தம் உயிர் போல் பார்க்கக்கூடிய அந்த அறிவை பெற்றுக்கிட்டோன்னா நம்ம வந்து இந்த இறை இந்த கடவுள் நிலையிலிருந்து அம்மையமாகலாம். அப்போ அந்த இறைமை, அதுதான் இறைமை, இந்த இறைமையும் பெற்றிடலாம். அப்புறம் அன்புடையர் வம்மின் அப்படி இந்த மாதிரி முடிஞ்சிருச்சு. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம், எல்லாம் செய்வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அப்போ அடுத்த வரி வந்து அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவு இங்கு அனகவடிவாகி. இப்போ அன்புடையீர்னா அன்புடையீர் வம்மின்னு கூப்பிட்றாரு. இப்போ நம்ம இது தவம் பண்ணுறவங்களை குறிப்பிடுறாரு முக்கியமாக. அப்போ அடுத்து நம்மளுக்கு வருவோம். இப்போ அன்பர்னா உளிலொடுக்கு பயிர விருத்தியில் பெருமான் என்ன சொல்லியிருப்பாங்க? அன்பர் என்பது பொருள் புகழாதியை குறித்து பயில்வோரை நீக்கி சிவானந்தம் என்னால் அடைதும் இன்று இடைவிடாது அதனையே விரும்பி பயில்வோரை குறித்ததென்று உணர்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அதாவது பொருள் புகழ் மேலே ஆசைப்படாமல் என்றைக்கு நம்ம சிவானந்தத்தை அடையிறது அப்படின்றத நோக்கி அவங்க பயணிச்சிருப்பாங்க. அதுதான் அன்பர்கள், தவம் பண்ணுறவங்க தான் அன்பர்கள். அவங்கள கூப்பிட்றாரு. அதே மாதிரி இப்போ நம்மளை கூப்பிடலையா அப்போ நம்ம கேட்கலாம். இப்போ நம்மளை மாதிரி சாதாரணமாக உள்ளவங்களும் வந்து குற்றம் செஞ்சவங்களாக இருந்தால் கூட சன்மார்க்கத்துக்கு போயிட்டா நம்மளும் தயவு உடையவர்களாக ஆயிடுவோம், அந்த அன்பர்களாக ஆயிடுவோம். நம்ம தவம் பண்ணிடுறவங்க சன்மார்க்கத்துக்கு போய் நம்ம சும்மா சன்மார்க்க சங்கத்தில் போய் சேர்றது பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரி தவம் அடையணும், அந்த ஜீவாரண தயவோடு இருக்கணும். அப்போ அது அப்போ அப்போ அது அவங்க நம்மளும் அன்புடையர் ஆயிடுவோம். அப்போ பெருமான் கூப்பிட்றாரு, அன்புடையீர் வம்மி நீங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுவேன், அகவடிவு இங்கு அனக வடிவாகி. அப்போ அகவடிவு அப்படின்றம்போது வந்து இப்போ இங்கே அகவடிவு அப்படி அனக வடிவு அப்படின்னா என்னென்னு பார்க்கணும். அகவடிவு அப்படின்றது சுயநலமாக இருக்கிறது, நம்ம மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சிந்திக்கிறது. அனக வடிவுனா வந்து பரந்து விரிந்த நிலையை வந்து குறிக்கக்கூடியது, வியாபகமான நிலை. பெருமான் வந்து அவர் தான் வந்து இதை கூட ஒரு பாடலில் சொல்லியிருப்பார். அதாவது மரப்பற்ற நெஞ்சிடை வாழ்கின்ற வள்ளல் மலப்பற்று அறுத்தவர் வாழ்த்து மணாளர் சிறப்புற்ற மங்கையர் தம்மோடு நான் தான் சிற்றம்பல பா சிற்றம்பலம் பாடி செல்கின்ற போது புறப்பற்று அகற்றத் தொடங்காதே பெண்ணே புலை அகப்பற்றை அறுத்தாய் நினைக்கே இறப்பற்றது என்கின்றார் என்னடி அம்மா என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ வந்து இறைவனை வந்து நெஞ்சில் வந்து இறைவனை வந்து மறக்காமல் இருப்பவங்களுடைய நெஞ்சில் வந்து வாழ்கின்ற வள்ளல் அவர்களும் அவங்க இறைவனை எப்போ பார்த்தாலும் சிந்திச்சுக்கிட்டு இருக்கவங்க, தவம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இறைவனை சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கவங்க நெஞ்சில் வாழ் வாழ வாழக்கூடிய அந்த இறைவன் வந்து ம அந்த மலப்பற்று அறுத்தவர் வாழ்த்தும் மணாளர். அப்போ மலப்பற்று அறுத்தவர்னா யார்? இந்த இதில் மலப்பற்று அறுத்தவங்க வந்து அதை மட்டும் பார்க்கலாம். அதாவது ஐந்து மலங்கள் கொண்டது வந்து பசுன்னு சொல்லி பா பசுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, திரோதாயை அப்படின்னு சொல்லிட்டு. ஜீவன் வந்து மூன்று மலம், ஆணவம், கன்மம், மாயை. ஆன்மா ஒரு மலங்கள் உடையது, இறைவன் வந்து மலமே அற்றவர். அப்போ அந்த மலப்பற்று அறுத்தவர்கள் வாழ்த்து மணாளர். அந்த மலப்பற்று இல்லாதவங்க, அந்த ஜீவன் ஜீவன் வந்து சிவமாகக்கூடிய தன்மையில் உள்ளவங்க கூடிய அவங்கெல்லாம் சேர்ந்து வாழ்த்தக்கூடிய மணாளர் வந்து சிறப்புற்ற மங்கையர் தம்மோடு நான் தான் சிற்றம்பலம் பாடி செல்கின்ற போது புறப்பற்று அகற்ற தொடங்காதே பெண் பெண்ணே. அப்போ வந்து புறப்பற்றுனா இதில் வந்து இதுதான் வந்து அனகம் அனக வடிவு, அனகமாக இருக்கிறது. அதாவது எல்லா உயிர்களையும் தம்ம உயிர் போல நேசிக்கிறது, அதை வந்து அகற்றாதே அப்படின்னு சொல்கிறாங்களாம். அந்த இறைவனை நோக்கி அவங்களாம் தவம் பண்ணி பாடிட்டு இருக்கவங்களோட சேர்ந்து பெருமானும் போய் பாடுறாரு, ஆடுறாரு. அப்போ வந்து போ இறைவன் சொல்கிறான், புறப்பற்று அகற்ற தொடங்காதே பெண்ணே புலை அகப்பற்றே அறுத்தாய் நினைக்கே. அதாவது அதாவது இறை அதாவது புறப்பற்றுன்ற இந்த இடத்துல வந்து vallalar வந்து பிற உயிர்கள் மீது காட்டிய ப பரிவு தான் வந்து புறப்பற்று, அதை அகற்றாத அப்படின்னு சொல்லியிருக்கான் இறைவன் வந்து. அகப்பற்று வந்து அகப்பற்றுன்னா சுயநலமாக தனக்காக வாழ்வது. அப்போ பெருமான் வந்து புறப்பட்டிருந்து அகற்றலை, அகப்பற்று அறுத்துட்டார் பெருமான். நம்மலாம் வந்து நம்ம வந்து அகப்பற்று தான் வச்சுக்கிட்டு இருக்கோம், புறப்பற்று நம்ம அறுக்கலை. பெருமான் நம்மளுக்கு ஆப்போசிட்டு. அதனால தான் வந்து அப்படி இருந்தால் தான் இறப்பை இறப்பை வந்து அறுக்க முடியும். இறப்பற்றது என்கின்றார் அறுத்த புலப்பு புலை அகப்பற்றை அறுத்தாய் நினைக்கே இறப்பற்றது என்கின்றார் என்னடி அம்மா. அப்போ தான் அந்த இறப்பற்ற நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதுதான் அகவடிவு. அதாவது அகவடிவுனா வந்து அகப்பற்று, அதை சுயநலமாக இருக்கிறது, தனக்கு தனக்காக வாழ்வது, பிற உயிருக்காக வாழாமல். புற அப்போ வந்து புறப்பற்றுன்றது வந்து பிற உயிர்களுக்காக வாங்குவ வாழ்வது, எல்லா உயிர்களையும் தம் உயிர் மேலே நேசிக்கிறது. அப்போ அதை அகற்ற தொடங்காதேன்னு சொல்லிட்டு இறைவன் வந்து இவருக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ பெருமான் வந்து நம்ம தான் வந்து அகப்பற்றோடு இருக்கோம், அகவடிவாக இருக்கோம். பெருமான் மாதிரி நம்மளும் அனக வடிவாக மாறணும். அந்த பரந்து விரிந்த தன்மை, அந்த எந் எங்கேயுமே வியாபம் வியாபகமாக அவர் தனக்குன்னு இல்லாமல் எல்லா உயிர்களையும் நம்ம எல்லா மக்களையும் எல்லா உயிர்களையும் நேசிக்கிற அந்த அனக வடிவாக வந்து பெருமான் ஆயிருக்கார். அதுதான் சன்மார்க்க நிலை. அதை தான் வந்து பெருமான் அதுக்காக தான் வந்து பெருமான் வந்து சன்மார்க்கத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு.
அந்த நம்ம நம்ம வந்து சுயநலமாக இருக்கோம் இல்லையா, தனக்கு தனக்குன்னு வாழ்கிற அந்த நிலையை மாற்றிக்கிட்டு பறந்து விரிந்த உள்ளமாக அந்த அனக வடிவாக, அந்த அகவடி வந்து அனக வடிவாக வந்து எல்லா உயிர்களையும் தம்ம உயிர் போல் போல நேசிக்கக்கூடிய அந்த அனகமாக மாறுற நிலை தான் சன்மார்க்க நிலை. அதான் சன்மார்க்க நெறி. அங்கேருந்து இறைவனை வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் சொல்லியிருப்பார். அடுத்த வரியை வந்து அடுத்த வாரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஆன்மீக அன்பர்களே, arutperun jothi arutperun jothi தனிப்பெரும் கருணை arutperun jothi திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம். நன்றி, வணக்கம்.